Welcome back Ananthi Venkat channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். பாருங்க, எங்க தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாளும் நம் நாடே. எங்க பாரு என்றே சொல்லடா. பாத்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட், எல்லாரும் நீங்களும் வணக்கம் சொல்லுங்க. எங்க ரோசி இது, எங்க ரோசி பாருங்க. எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. எங்க பாருங்க, எங்க புலிக்குட்டிய, எங்க புலிக்குட்டி இருக்காங்க. அது கருமூஞ்சி பாத்தீங்களா? அப்படி பாத்தீங்களா? எங்க வண்டு பாத்தீங்களா? இங்க பாருங்க, ஒருத்தி அருப்புக்கோட்டைக்காரி படுத்திருக்கிற அருப்புக்கோட்டை குறும்புக்காரி. எங்க பாருங்க, எங்க நரிக்குட்டி தான் பாருங்க, எவ்வளோ அழகா பார்த்துருக்கா. தமிழா தமிழா நாளை நம் நாடு. பாருங்க, நாங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருப்போம்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, இங்க பாரு உப்பு மூட்டை, ஏன் உப்பு மூட்டையே, உப்பு மூட்டையே பாருங்க. லைஃப் எல்லாம் அவனை சுத்தி வர வேண்டி பாருங்க, பாருங்க வரலா.